பொன்னேரி அகத்தீஸ்வரர் கோவிலில் கார்த்திகை முதல் நாளை முன்னிட்டு ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை துவங்கினர். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை முதல் நாளில் சபரிமலை செல்வதற்காக ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவது வழக்கம். இந்த ஆண்டு கார்த்திகை முதல் தேதியான இன்று திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள பழமை வாய்ந்த ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் அதிகாலை முதல் ஐயப்ப பக்தர்கள் திரண்டு வந்தனர். தாங்கள் கொண்டு வந்த தேங்காய், பழம் மற்றும் மலர்களை சிவபெருமானிடம் வைத்து பூஜை செய்த ஐயப்ப பக்தர்கள் பின்னர் நீல நிறம், கருப்பு நிற ஆடைகளை உடுத்தி குருசாமிகளிடம் மாலை அணிந்து சபரிமலை செல்ல விரதத்தை துவக்கினர். இன்றைய நாளில் மட்டும் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கோவில்களில் சுமார் திரளான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்தனர். நீல நிறம், கருப்பு நிறம் மற்றும் காவி உடை அணிந்திருந்த பக்தர்கள் பூஜிக்கப்பட்ட துளசி மாலையை குருசாமிகள் ஆசிர்வாதத்துடன் கழுத்தில் அணிந்து சபரிமலை யாத்திரைக்கான 48 நாள் விரதத்தை துவங்கினர்.
காலைல எப்படி இங்க அபிஷேகம் பண்ணுவாங்கன்ட்டு இன்னைக்கு சரி சாயங்காலம் வரும்போது ஏன்னு பார்க்கல.
அதான் இருக்கிற குழம்பு போட்டுருங்க, வாங்கி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச பேர் அப்பா அம்மா கொண்டு
இருமா, நேரம் அண்ணன் கவனி ஃபஸ்ட்டு.
அப்பாவை கொம்பு கேட்டேன், அவர் மறந்துட்டாரு. நான் கவனிக்க
கொம்பு கேட்டா எங்க அடித்துக்கா?
கவனிக்க சொன்னீங்களா நீங்களா?
ஆமா.
அதான் அப்பா கிட்ட கொம்பு கேட்ட மறந்துட்டாரு.
ஏன் மேலே வச்சுக்க சொல்ல அப்பாவை.